எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து அவ்வளோதான். ஜனநாயகம் படம் இருபத்தி ஒன்னாம் தேதியோ என்னமோ சொல்லியிருக்கிறாங்க தீர்ப்பு. ஆனால் படம் அது கன்ஃபார்மாக இன்னும் டேட்டு அறிவிக்கல. யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குதோ தெரில. இந்த நாய்ங்க நிறைய எச்ச சுத்துதுங்க பாருங்க. விஜய் கலப்புனோடனே பல்லு தேய்ச்சா குத்தம், ஜட்டி போட்டா குத்தம், இந்த மாதிரி சொல்ற நாய்ங்க தான் சந்தோஷமா இருக்கிறானுங்க. ஆனா நாட்டுல எவ்வளோ பிரச்சனை நடக்குது, ரோட்ல பிரச்சனை நடக்குது, எவ்வளோ பிரச்சனை நடக்குது. அதெல்லாம் எவனோ முன்னெழுத்தி வந்து நின்று பேசுறதுக்கு எந்த நாய்க்கும் வழி இல்லை, இது கிடையாது. இந்த படத்தை மட்டும் பேசுறதுக்கு பாருங்களேன், ஐயோ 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 என்னவோ அவன் பொண்டாட்டி ஓடுன்னு போன ஓடி போன மாதிரி பேசுவானுங்க. ஐயோ அப்படி இப்படி அப்படி நொத்து நொசுக்குன்ட்டு சாதாரண படம் தான் அப்படின்னு. ஏன்னா இது ஒரு சாதாரண படம் தான்டா, அப்ப ஏன்டா வெளியே விட மாட்டீங்க? இது கேட்டா அவங்க மேல இடத்துலதான் இருக்குது, இங்க எதுவும் கிடையாதுன்னு. டேய் டேய் டேய், இது எங்கன்னா போயிட்டு உக்காந்து இருப்பானுங்க, அங்க சுத்துங்க சரியா? நீங்க நினைச்சா எல்லாம் முடியும், நீங்க நினைச்சா எல்லாமே நடக்கும். சொம்பு அடிக்கிறீங்களா? அடிங்க, நல்லா சொம்பு அடிங்க. அதுவும் நசுங்கன்னா சொம்பு அடிக்கிறீங்க பாரு. இந்த சாட்டை எச்ச இருக்கிறான் பாரு அவன், இந்த வானவில் பாய்ஸு, இவனுங்கெல்லாம் என்ன சொல்ல, எந்த பிறவில பிறந்து வந்துக்கிறானுங்கன்னு தெரியல. கேடு கெட்ட பிறவி போலகுது எல்லாம் இவனுங்கெல்லாம். காசுக்கோசம் என்ன வேணா பண்ணுவானுங்க போலகுது. கீழ்த்தனமான. சரி பேசுறீங்க, இதெல்லாம் பேசுறீங்களே நியாயமா? இப்ப எவ்வளோ நடக்கிறத பத்தியும் எடுத்து போய் பேசணும்ல, அதை ஏன் விஜயை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுறீங்க? கேட்க யாரும் இல்ல, இது இல்ல, திருப்பி இது பண்ண. டேய் டேய், பணம் வாங்கி பேசுற எச்சைங்களா எல்லாம் நீங்களே சொம்படிக்கும் போது சொந்த உழைப்புல அவ்வளவு கோடி ரூபாய் விட்டு வராரு. அப்ப அவரு எவ்வளவு பேசணும். படம் சாதாரண படமோ அது நல்லா இருக்குதோ மொக்கையோ அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனா பயப்படுறீங்கல்ல, அது போதும். ஆனா எங்க ஆளுக்கு ஒரே ஒரு பெனிஃபிட் ஒண்ணுடா, அது யாருன்னா சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இந்த சொம்ப சொம்பு நக்கிக்கிறான் பாருங்க சீமானு கட்சியில எல்லாரும் தான். அந்த உன் பேருனா சாட்டை துரைமுருகனா? ஆஹ் சாட்டை துரைமுருகன், அப்புறம் இருமாவர் அவர் பேரா, இந்த சொம்புங்க, அந்த சொம்புங்கெல்லாம் பிஜேபி பிஜேபியோட கைக்கூலி கைக்கூலின்னு நானும் நல்லா அது ஒண்ணு கிளியர் ஆயிடுச்சுடா. பண்ணுங்கடா, ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்றீங்கடா நீங்களா. சாதாரண இடத்துல இருக்கிறதுல பட்டி தொட்டி வரைக்கும் எங்க தளபதி போயிட்டே இருந்தா. ஏன் அந்த அந்த தம்பியை விட மாட்றாங்க, ஏன் அந்த பையனை விட மாட்றாங்க, இப்படி நசுக்கிறாங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுடா. அவங்க பண்ணா, அவங்க கோடி ரூபாய் கொடுத்து பண்ணா கூட ப்ரமோஷன் ஆயிருக்காதுடா. அது ஒண்ணு. பிஜேபி கைக்கூலி கைக்கூலி சொன்னீங்க. நேரம் பிஜேபி கைக்கூலியா இருந்தா அந்த படம் இந்நேரம் எந்த தடங்களும் இல்லாம வந்திருக்குமா? அது ஒண்ணு. அது கிளியர் ஆயிடுச்சா? எல்லா மக்களுக்கும் கிளியர் ஆயிடுச்சு. சந்தோஷம்டா. அதான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணாலும் தளபதி மேலதான்டா போய் நிப்பாரு. உங்களுக்கு எல்லாம் பாதாள ஆறு அடி குழிதான், சரியா? அது இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, நீங்களே போய் பத்துங்க. அதுவும் முதல்ல இந்த சாட்டை பாருங்க. ம் தளபதி ஜெயிக்கிறாரோ தோக்குறாருடா, நீ என்னதான் அதுல கயிற்றியோ நான் பாக்கணும்டா. நான் அதுக்குன்னே நான் வந்து உங்ககிட்ட பேசுவேன்டா. எங்க இருந்தாலும் உன்னை தேடி வரேன்டா.